ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் வீட்டில் வளர்ந்த கீரை நல்லா சுத்தமாக எடுத்து ஆஞ்சி வச்சு இதுக்கு நான் 2 தண்ணியில் அலசிட்டேன். அடுத்து எண்ணெய் வச்சு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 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 பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கு. இந்த கீரைக்கு போடுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகாய், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு துண்டு தேங்காய். இது வந்து கொப்பரை தேங்காய், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பொரி அரிசியை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது வந்து தூள் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் வேர்க்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், அதுவும் இன்னும் சூப்பராக இருக்கும். கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வந்து ஒரு பச்சை தன்மையாகவே இருக்கணும், ரொம்ப வந்து வதங்க தேவையில்லை. கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். கீரை நல்லா அலசியாச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கீரையில் வந்து எப்போவுமே உப்பு பார்த்து போடுங்க. கீரையிலே உப்பு தன்மை இருக்கும், அதனால் நம்ம வந்து கம்மியாக தான் போட்டு செய்யணும். வதக்கி விட்டுடலாம். கீரையில் தண்ணி ஊற்றானாங்க, இது அந்த தண்ணியிலே வேகட்டும், தண்ணி ஊற்ற வேண்டாம். அதுலேயே அப்படியே நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பொடி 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 பண்ணிடலாம். இந்த பொடி பண்ணிடலாம். ஜாரில் போட்டாச்சு, பொடி பண்ணியாச்சுங்க. இது வந்து பாட்டி காலத்து ஸ்டைலுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. எங்கள் பாட்டிலாம் வந்து அம்மியில் வந்து தூள் பண்ணிட்டு வர சொல்லுவாங்க. அந்த ஸ்டைலில் தான் நான் வந்து இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். புழுங்கல் அரிசி, காஞ்ச மிளகா, பூண்டு, வேர்க்கடலை போடுவாங்க. நான் இன்றைக்கி வேர்க்கடலை போடலை. இந்த கீரைக்கு அதிக டேஸ்ட் கொடுக்க போகிறதே இந்த பொடி தாங்க. அவ்வளோதாங்க. கீரை நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ அந்த பொடி எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையுமே போட்டுருவோம். இது போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வைக்கணும், ஃபுல்லாக கலக்கிறதுக்கு. நல்லா கலந்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நம்ம வந்து ஒரு தட்டுலாம் போட்டு மூடக்கூடாது. அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டோம்னா அப்படியே வந்து இந்த பொரி அரிசி வந்து அப்படியே சாஃப்டாகும், மெத்து மெத்துன்னு. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பொருள் சேர்ப்போம் இதில். இது வந்து சர்க்கரை, ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரையை தூவி விட்டோம்னா இந்த கீரையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுகர் இருந்துச்சுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
முருங்கைக்கீரை பொடி பொரியல் ரெடி. நீங்களும் இதே ஸ்டைலில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.